எல்லாருக்கும் வணக்கம். சாரி, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. முதல்ல தமிழ் சினிமா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. pariyerum perumal ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது நீங்கள் கொண்டாடினீங்க, அது உங்கள் எல்லாருக்கும் முதல்ல நன்றி. அந்த மாதிரியான ஒரு படம் வந்து ஒரு சர்ஃபெக்சல் இல்லை, ஏரி இல்லை, எது போட்டாலும் கழுவாலும் போகாத ஒரு ஜாதின்னு ஒன்று, அதோட தீவிரவாதத்தையும் ரொம்ப அழகாக சொன்ன படம் அது. அதை நீங்கள் ரொம்ப அழகாக கொண்டாடினீங்க, அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்தது. அதுக்கும் சரி. இதோ நேற்று ரிலீஸ் ஆன ராட்சசன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, சூப்பராக இருக்குங்க. ஸோ அவங்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். அப்புறம் எங்கள் படம் 96, அது எங்கள் படம்னு இல்லை, இது இந்த பிரேம்குமார் அப்படின்ற ஒரு ஆள் எடுத்த அந்த ஆளுக்கு மட்டுமே சொந்தமான படம். ஆனால் பார்க்குற அத்தனை பேருக்கும் சொந்தமான படம் இது 96. ஸோ இதை அதாவது எப்படி வருதுன்னா, புழு சட்டை மாறன் வந்து ரொம்ப நல்லா சொல்லிட்டார் படத்தை அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு மாதிரி விமர்சனம், திரைப்படம், மக்கள் ரசனை, வேலை பார்த்தவங்க, அது மாதிரி ஒரு மாதிரி மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி ஒன்றா ஃபார்ம் ஆகுது எனர்ஜி. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த மேடையில் எல்லாரும் பேசும்போது கவனிச்சுட்டே இருந்தேன். எல்லா பெரிய மனுஷங்களும் சின்ன பழத்தனமாக பேசினாங்க, இந்த சின்ன பசங்களாம் பெரிய மனுஷன் மாதிரி பேசினாங்க. இந்த வயசுலேயே அவங்களுக்கு அவ்வளோ மெச்சூரிட்டி இருக்குது. இந்த மெச்சூரிட்டி, அதாவது நான்லாம் மேடையை பார்த்து நான்லாம் சும்மா நான்லாம் என்னோட நான் கம்பேர் பண்ணிக்கிறேன். எப்போ இந்த உலகத்தை நம்மளோட கம்பேர் பண்ணி தான் நமக்கு பழக்கம் இல்லையா? அந்த மாதிரி நான் என்னோட தான் இந்த உலகத்தையும் சக மனுஷனையும் இன்னொருத்தன் போடுற உடையும் காரையும் இல்லை ரோட்டையும் மற்ற நாட்டையும் பார்த்து கம்பேர் பண்ணி வாழ்ந்தா நமக்கு பழக்கம். ஸோ அந்த மாதிரி என்னோட கம்பேர் பண்ணிக்கிறேன். ஸோ என்னோட கம்பேர் பண்ணி பார்க்குற பட்சத்தில் இந்த குழந்தைங்களாம் ரொம்ப மெச்சூர்டாக அழகாக, நல்லா முதல்ல மேடையில் பேசும்போது வேர்த்து விறுவிறுத்து மயக்கம் போட்டு விழாத குறையாத மேடையில் பேசியிருப்பேன். நான் ரொம்ப அசால்ட்டாக மெச்சூர்டாக பேசினாங்க. மனசில் இருக்கிறத சாதாரண வெளிப்படுத்துகிறாங்க. ரொம்ப பியூராக இருக்கிறாங்க. அது சினிமா எந்த விதத்துலேயும் பாராட்டும் புகழும் எந்த விதத்துலேயும், அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கள் நண்பர்கள் எந்த விதத்துலேயும் அவங்களையும் அவங்க சிந்தனையும் கெடுத்துடாமல் அவங்க அறிவு மென்மேலும் வளர என்னோடய வாழ்த்துக்கள். நல்லா இருக்கட்டும் அவங்க. இந்த படத்தை பற்றி தேவையானவங்க எல்லோரும் பேசி முடிச்சிட்டாங்க. அண்ட் உங்களுக்கும் தெரியும். ஸோ அனுபவத்தை நிறைய பேர் பகிர்ந்துட்டாங்க. ஸோ எனக்கு புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி படம் ரிலீஸ் அன்னைக்கு இருந்த பிரச்சனை அது இருக்கிற சகஜம் தானே வச்சுக்கோங்களேன். அது யார் யார் மேலேயும் இங்கே குறை சொல்கிறதுலாம் ஒன்றுமே இல்லை. ஏன்னா இது வந்து யாரும் ஒருத்தர் யாரையும் டார்கெட் பண்ணி பண்ணுற தவறும் இல்லை. இது ஏற்கனவே கிரியேட் பண்ணப்பட்டது, இங்கே இருக்கிறது. இது எல்லாமே ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்குது. வட்டத்தில் எது தொடக்கம் எது முடிவுன்னு சொல்ல முடியாதோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எது தொடக்கம் எது முடிவு, யார் மேலே பழி போடணும் அப்படின்ற எந்த இதுவுமே கிடையாது. யாரும் இதுக்கு பொறுப்பும் அல்ல. பட் இதை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ண லலித் முக்கியமான ஆள். அன்னைக்கு இரவு நந்தகோபால் அவர்கள் பட்ட கஷ்டம் அதையும் நான் நேரில் பார்த்தேன்.
பட் வேறு வழி இல்லை. சில சமயம் லைஃப் நமக்கு இதெல்லாம் ஒன்று கொடுக்கும். என் லைஃப்பில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும்போது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புவேன், நான் அடுத்த கட்டத்துக்கு போக போகிறேன்னு. ஏன்னா யார் மேலே எவ்வளோ பாரம் வைக்கிறானோ, எவன் எவ்வளோ தாங்குறானோ அவனுக்கு தான் இருக்குது. அவன் அந்த பாரத்தை தாங்கி கடந்து போக முடியும்னா அவனுக்கு இன்னொரு கட்டத்துக்கு போக முடியும் லைஃப்பில் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என் லைஃப்பில் ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி விஷயம் தான் கடந்து வந்திருக்கேன். அண்ட் முக்கியமான விஷயம், இது என்னமோ எனக்கும் எங்கள் டீமுக்கும் முத முறையாக நடந்ததில்லை. சினிமாவில் இது காலங்காலமாக நடந்துக்கிட்டே இருக்கிறது தான். அது இது எல்லா தொழிலுக்கும் வேறு வேறு பிரச்சனையாக இருக்கும். ஸோ அதனால் அது பெரிய விஷயமே இல்லை. பட் இதில் முக்கியமாக சொல்ல விரும்புகிறது லலித் அவர்களுக்கு, இந்த படத்தை தமிழ்நாடு தேட்டரில் வாங்கி ரிலீஸ் பண்ண லலித் அவர்கள். இன்றைக்கி இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. நந்தகோபால் அவர்கள் எப்படி இந்த கதையை மீனா நீ இல்லைன்னா நான் அவ்வளோதானா அப்படின்ற மாதிரிலாம் யோசித்து படத்தை செலக்ட் பண்ணாரோ, ஒரு காதலிச்சு ஒரு படம் பண்ணாரோ, அந்த படத்தை பார்த்துட்டு அதே அளவு காதலோட இது செம படம், இது மக்களை போய் சேரணும். கடைசி நிமிஷத்தில் அவர் வாங்கினது இல்லை அவர் காசுக்கு மேலே போடுறதா இருந்தாலுமே அவர் தன்னை மீறி அதை முன்னாடி வந்து அதை எடுத்து கொண்டு வந்தார். ஸோ அவருக்கும் இவ்வளோத்தையும் தாண்டிட்டு இந்த படத்தை ரசித்து இன்றைக்கி வந்து மேடையில் உட்காந்து ரசிச்சு பேசின நந்தகோபால் சாருக்கும் மற்ற உட்காந்துருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் சரி மிகப்பெரிய நன்றி. அண்ட் உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நல்ல படங்களை ரொம்ப தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கீங்க. தமிழ் சினிமா இந்த நீங்கள் பாராட்டுற போதையில் அந்த போதையை வேண்டி அடுத்து வரவங்களும் இந்த போதைக்கு ஆசைப்பட்டு கொண்டாடுவாங்க. புதுசாக படங்களை சிந்திப்பாங்க. புதுசாக இன்னும் நல்ல படங்கள் வரும். அது பெரிய மாற்றத்தை உருவாக்கும் நான் நம்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் உங்கள் அறிவுக்கும் சிந்தனைக்கும் பாராட்டுக்கும் மிக்க நன்றி, நன்றி, நன்றி.